பதில் சொல்ல முடியாமல் சபையிலே ஒரு கூச்சலை எழுப்பி இருக்கிறார்கள் இன்றைக்கு பாஜக எம்பிக்கள். இந்தியாவிலேயே எந்த மாநில எம்பிக்கள் அதிகமா பேசி அதிகமா வந்து அமித்ஷாவை இன்னைக்கு கேள்வி கேட்டா தமிழ்நாடு எம்பிக்கள் தான். மூவரும் இன்னைக்கு கேட்ட கேள்வியில அமித்ஷா அவர்கள் திக்குமுக்காடி போயிட்டாரு. கீழடிய கண்டுக்க மாட்டாங்களாம், கல்விக்குரிய நிதியே தரமாட்டாங்களாம், மும்மொழி கொள்கையில கையெழுத்து போட்டாதான் உங்களுக்கு நிதின்னு சொல்லுவாங்களாம், தமிழ் மொழியை வந்து எப்படியெல்லாம் நசுக்கணுமோ எல்லாமே நசுக்குவாங்களாம். மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களே, நீங்க அமைக்கிற சிலைக்கு உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு இது குஜராத் கிடையாது. ஒன்றிய அரசு தமிழக அரசுக்கு தர வேண்டிய நிதியை பாரபட்சம் பார்க்காத நீங்க தந்தீங்கன்னா உள்ளபடியாக எங்க முதல்வர் அவர்கள் இன்னும் சில திட்டங்களை அறிவிச்சு மக்களை வந்து பத்திரமா பார்த்துப்பாரு. இதுக்கு பிறகு அவர்கள் மீண்டும் மக்கள் கிட்ட ஓட்டு கேட்க வராத அளவிற்கு மக்கள் வந்து வரலாற்று சாதனையை திமுக படைக்க இருக்கிறாங்க. ஸ்டாலின் என்ன கிழிச்சாரு, திமுக என்ன கிழிச்சது அப்படின்லாம் பேசுறாரு. உங்களுடைய தந்தையாருக்கும் உங்களுக்கும் இருக்கிற பிரச்சனையை ஃபர்ஸ்ட் தீர்த்துட்டு வாங்க. கட்சி உங்கள் தான், உங்க தந்தையாராந்தே தெரியல. அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 40 பேர் தேர்வாயிருக்கிறாங்க. இவங்க டெல்லிக்கு போய் என்ன பண்ண போறாங்க? கேன்டீன்ல பக்கோடா சாப்பிட போறாங்க, கேன்டீன்ல போய் பெஞ்சை தேய்க்க போறாங்க. இப்படியெல்லாம் இழிவான விமர்சனங்களை வைத்த எதிர்கட்சிகளுக்கு இன்றைய நாள் ஒரு தக்க பாடம் புகட்டும். இன்றைய நாள் மட்டுமல்ல, கடந்த ஒரு வருட காலமாகவே அவர்களுக்கு தக்க பாடத்தை நம்முடைய தமிழக எம்பிக்கள் புகட்டி கொண்டுதான் இருக்கிறார்கள். இன்னைக்கு என்ன புகட்டினாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இன்றைக்கு வந்து ஒரு சிறப்பான சம்பவத்தை நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவையிலே எடுத்து வைத்திருக்கிறார்கள். மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பெருந்தன்மையோடு ஒரு பெரிய சாதனை படைத்தது போல ஆபரேஷன் சிந்தூரை பற்றி இன்றைக்கு அவருடைய உரை அமைந்தவுடன் கேள்வி நேரத்திலே நம்முடைய எம்பிக்களாக இருக்கக்கூடிய அண்ணன், நம்முடைய கழக துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஆ ராசா அவர்களும், நம்முடைய கழக துணை பொதுச் செயலாளர் அக்கா கனிமொழி அவர்களும், நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களும் அடுத்தடுத்து வாதங்களிலே கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் சபையிலே ஒரு கூச்சலை எழுப்பி இருக்கிறார்கள் இன்றைக்கு பாஜக எம்பிக்கள். இன்னைக்கு என்னத்தை சாதித்தது இந்த ஒன்றிய அரசு? நீ வந்து 26 பேரை படுகொலை செய்திருக்கிறார்கள். பகல்காம் தாக்குதல்ல ஒரு சுற்றுலா சென்ற சுற்றுலா பயணிகள், அவங்களுக்கு என்ன தெரியும்? அவர்களை சுற்றுக்கு அந்த அங்கே துப்பாக்கி சூடு நடக்கிற வரையில அமித்ஷா அவர்கள், உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்? இன்னைக்கு அவர் தமிழ்நாட்டுக்கு வராரு, 4 முறை 5 முறை வராரு. இந்த ஆர்வத்தை அவர் அங்க காண்பித்திருந்தா 26 உயிர்களை காப்பாத்தி இருக்கலாம்.
அப்போ அவருக்கு வரக்கூடிய அந்த ரிப்போர்ட் என்ன ஆச்சு? ஐபில இருந்து அவருக்கு ரிப்போர்ட் வரலையா, இந்த மாதிரி நடக்க போகுது? அப்புறம் ரால இருந்து ரிப்போர்ட் வரலையா? வந்து ரால இருந்து ஒரு உள்துறை, அந்த உள்துறை அமைச்சகத்துக்கு ஒரு தகவல் கூட வரலையா, இந்த மாதிரி வந்து நடக்க போகுது, இந்த மாதிரி வந்து டெரரிஸ்டோடைய ஒரு த்ரிட்டனிங் இருக்கு அப்படின்னு கூட வரலையா? இதையெல்லாம் அவர் சார்ந்து இருக்கக்கூடிய உள்துறைய இவ்வளவு ஒரு 26 பேரை சுட்டு கொன்ற விஷயத்தெல்லாம் மறந்துட்டு அவர் அப்படியே சாதனை படைத்த மாதிரி இன்னைக்கு சொல்றாரு, ஆபரேஷன் சிந்தூர்ல நாங்க ஜெயிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அக்கா கனிமொழி அவர்கள் அழகா சொன்னார், இந்தியாவிலேயே முதல் முதலாக ஒரு முதல்வர் அவர்கள் ஒரு பேரணியை, ராணுவத்திற்கு ஆதரவாக பேரணியை நடத்திய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று அங்கே ஒரு பெண் சிங்கம் கர்ஜித்திருக்கிறது. அதுதான் எங்களுடைய அக்கா கனிமொழி அவர்கள். அதுக்கு பதில் சொல்ல முடியல. தமிழ் இந்தியாவிலேயே ஒரு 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 மாநிலத்தின் முதல்வர்கள் பேரணியை நடத்தினார்னா அதுதான் எங்களுடைய முதல்வர் அவர்கள். இன்னைக்கு அவர் பேரணி நடத்தி, அது என்னவோ தெரியல, பேரணி நடத்தி முடிக்கிற வரைக்குள்ள செய்தியில பாக்குறோம், போர் நிறுத்தப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கும் சொல்ற, ராணுவ வீரர்களுடைய தியாகத்திற்கும் ராணுவ வீரர்களுடைய உழைப்பிற்கும் என்றைக்குமே அவர்களுக்கு பக்கபலமாக இருந்து அவருடைய புகழை பாடுகின்ற முதல் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். அதை வந்து நாங்க வந்து மறுக்கல. ராணுவ வீரர்கள் உள்ளபடியாகவே அவருடைய உயிரையெல்லாம் பணைய வைத்து சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார்கள், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுல உள்துறை அமைச்சர் என்ன செஞ்சாரு? இதுல உள்துறை அமைச்சர் நாங்க தான் எல்லாம் பண்ணோம்னு சொல்றாருல, அவருடைய பங்கு இதுல எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். நீங்க வந்து பகல்காம் தாக்குதலுக்கு பொறுப்பேற்று உண்மையாகவே அவர் அன்றைக்கு உள்துறை அமைச்சர் பதவி வந்து ராஜினாமா செய்திருக்க வேண்டும். ராஜினாமா செஞ்சுட்டு அவர் போயிருக்கணும். ராஜினாமா செய்யல. இன்னைக்கு வந்து அப்ப அதை வந்து அப்படியே பெருமையா பேசுறாரு. இன்னைக்கு அண்ணா ஆ. ராசா அவர்கள் பேசுற போது எல்லா கூச்சல் குழப்பம், கூச்சல் எழுப்புறாங்க. ஒரே ஒரு வார்த்தை சொன்னாரு, இந்தி தெரியாது போடான்னு சொல்லிட்டாரு. இந்தியில கத்துறாங்க. இந்தியில கத்துனோடனே எங்க அண்ணன் தைரியமா சொன்னார், இந்தி தெரியாது போடா, எனக்கு இந்தி தெரியாது அப்படின்னு வந்து சொன்னாரு. நாங்க சபையிலயும் சரி நிறைய பேர் சொல்றாங்க, இங்க வந்து இருமொழி கொள்கைன்னு பேசிட்டு டெல்லியில போய் எம்பிக்கள் வந்து மும்மொழி கொள்கைக்கு அங்க போய் ஹிந்தி தான் பேசிட்டு இருக்காங்க. நீங்க தைரியமா சொன்னார் அண்ணா ஆராசா அவர்கள், நாங்க வந்து ஹிந்தி தெரியாது போடா, ஹிந்தியில ஏன் பேசுறேன்னு சொல்லி ஒரு துணிச்சலா சொன்னாரு. என்னைக்குமே சரி இருமொழி கொள்கை தான் எங்களுக்கு, அதனால அதை ஆணித்தரமா சபையிலையும் இன்றைக்கு எடுத்துரைத்திருக்கிறோம். அதனால இன்னைக்கு நடந்த சபையை பாக்குறோம். இந்தியாவிலேயே எந்த மாநில எம்பிக்கள் அதிகமா பேசி அதிகமா வந்து அமித்ஷாவை இன்னைக்கு கேள்வி கேட்டா தமிழ்நாடு எம்பிக்கள் தான். மூவரும் இன்னைக்கு கேட்ட கேள்வியில அமித்ஷா அவர்கள் திக்குமுக்காடி போயிட்டாரு, என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. இதுதான் திமுக. ஏன்னா ஒருத்தரும் உழைச்சி அடித்தளத்திலிருந்து வந்தவர்கள். இன்றைக்கு எல்லாம் பிரச்சாரம் பண்றாங்க. இன்னைக்கு குடும்ப ஆட்சி, குடும்பத்துல இருக்கிறவங்க ஆட்சிக்கு வர முடியும், வந்து வாரிசு தான் வந்து ஒரு பொறுப்புக்கு வர முடியும். ஒரு ஒரு எம்பிக்கும் என்னால வந்து வரலாறு சொல்ல முடியும். ஒரு ஒரு எம்பிக்களும் எப்படி வந்தாங்க, எந்த ஸ்டேஜ்ல இருந்து தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடர்ந்து நீங்க எம்பிக்களா இருக்காங்கன்னா, அதெல்லாம் படிப்படியா வந்தவர்கள் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அதனால இந்த பொய் பிரச்சாரம் எல்லாம் வந்து இங்க எடுபடாது. அதனால அமித்ஷா அவர்கள் ஏதோ நம்ம வந்து நாடாளுமன்றத்துல வந்து பேசி நம்ம சாதிச்சிட்டோம்னு பேசலான்னு எதிர்பார்த்தாரு. அதை நம்முடைய எம்பிக்கள் வந்து சிறப்பான சம்பவம், தரமான சம்பவம்னு சொல்லுவாங்க. தரமான சம்பவத்தை இன்னைக்கு நாடாளுமன்றத்துல பயங்கரமா வச்சிருக்கிறாங்க. அதனால வந்து நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பு தமிழ்நாடு வந்தார். தமிழ்நாட்டு வந்து ஒரே தமிழரின் பெருமைகள்லாம் பேசுறாரு. தமிழ் இந்த மொழி, தமிழ் வந்து தலை சிறந்த மொழி, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஏன்னா தமிழ் மொழிக்கு செம்மொழி என்ற அந்தஸ்தை பெற்றுத்தந்த தலைவரை கொண்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். எங்களை விட தமிழர் பெருமையை அவர் பேசிடுவாரா? ஓகே, பேசட்டும், உள்ளபடியாக சந்தோஷம், வரவேற்கிறோம். இதுக்குதான் எங்களுடைய அமைச்சர் ஒரு சிறப்பான தரமான சம்பவத்தை ஒண்ணு செஞ்சாரு. அதை நீங்க தொலைக்காட்சியில பாத்தீங்களான்னு தெரியல. வள்ளுவர் கோட்டம் வடிவில் இருக்கக்கூடிய ஒரு சிலையை அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் பிரதமர் மோடிக்கு தந்தார். ஏன் தெரியுமா? அதுலயும் ஒரு எங்களுக்கான ஒரு மொழி உரிமையை இழக்காதவர்கள் நாங்க. ஏன் தெரியுமா அதை தந்தோம்? இன்னைக்கு கீழடி அகழாய்வ, கீழடியுடைய பெருமைய, தமிழுடைய பெருமைய, எங்க தமிழை வளர்ந்துருவானோ, தமிழருடைய பெருமை வளர்ந்துருமோ, சமஸ்கிருதத்துக்கு ஈக்குவலா சமஸ்கிருதத்துக்கு மேல தமிழ் மொழிய பெருமை போயிடுமோன்னு அச்சத்தின் காரணமாக கீழடியினுடைய பெருமையை இன்றைக்கு எங்கேயுமே வராதவாறு ஒன்றிய பாஜக அரசு பத்திரமா பார்த்துனுக்குது. இன்னைக்கு வள்ளுவர் கோட்டத்தை தந்தோம். வள்ளுவருக்கு சிலை அமைத்து வள்ளுவர் கோட்டத்தை உருவாக்கிய தலைவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதனால தமிழரின் பெருமையை போற்றுவதற்கு திமுகவை தவிர வேற எந்த இயக்கமும் இப்ப இங்க வந்து நம்முடைய இந்தியாவிலே இல்லை. தமிழருடைய பெருமையை, தமிழனுடைய பெருமையை இன்றைக்கு உலகமெங்கும் கொண்டு சென்றிருக்கக்கூடிய இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். ஏன் இன்னைக்கு மோடி வந்து, பிரதமர் மோடி வந்து தமிழ்நாடு வந்து தமிழை பத்தி பேசுறாரு அப்படின்னா, தமிழ் மொழியை பத்தி நம்ம நல்லபடியா பேசினா மக்கள் வந்து அடுத்த தேர்தலில் வந்து ஓட்டு போட்டுருவாங்க பிஜேபி அதிமுக அப்படின்னு அவருடைய சிந்தனை அதுவாக இருக்கலாம். ஏன்னா திடீர்னு வந்து தமிழுடைய இவர் கீழடிய கண்டுக்க மாட்டாங்களாம், கல்விக்குரிய நிதியே தரமாட்டாங்களாம், மும்மொழி கொள்கையில கையெழுத்து போட்டாதான் உங்களுக்கு நிதின்னு சொல்லுவாங்களாம், தமிழ் மொழியை வந்து எப்படியெல்லாம் நசுக்கணுமோ எல்லாமே நசுக்குவாங்களாம். ஆனா மேடைக்கு வந்தோடனே தமிழனுடைய பெருமை, தமிழன், தமிழ் மொழி சிறந்த மொழின்னு அவர் வந்து பேசிட்டு போவாரா. இதுல இன்னொன்னு வேற அவர் சொல்லியிருக்காரு, ராஜராஜ சோழனுக்கு சிலை அமைப்போம்னு சொல்லிட்டு. மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களே, நீங்க அமைக்கிற சிலைக்கு உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு இது குஜராத் கிடையாது. நீங்க குஜராத்ல வந்து பல அடி உயரமான சிலையை வச்சு அது மூலியமா வாக்கு அரசியல் வாங்கலாம்னு சொல்லி அங்க உங்களுடைய சிந்தனை வேணா எடுபடலாம். ஆனா இது தமிழ்நாடு. நீங்க அந்த சிலை அமைக்கிற தொகையை இருக்குல்ல, நீங்க சிலையெல்லாம் எதுவும் அமைக்க வேண்டாம். தமிழருடைய பெருமையை நாங்கள் எல்லா விதத்திலும் போற்றி பாராட்டி தான் வருகிறோம்.
எங்களுக்கு தர வேண்டிய நிதி, ஒன்றிய அரசு தமிழக அரசுக்கு தர வேண்டிய நிதியை பாரபட்சம் பார்க்காத நீங்க தந்தீங்கன்னா உள்ளபடியாக எங்க முதல்வர் அவர்கள் இன்னும் சில திட்டங்களை அறிவிச்சு மக்களை வந்து பத்திரமா பார்த்துப்பார். நீங்க டெல்லியில இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து மக்களை வந்து அவர் சொல்றார் 2014ல இருந்து தமிழக மக்களுக்கு இங்கிருந்து வளர்ச்சி தான், அங்க அப்ப 2014ல இருந்தே வளர்ச்சி தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்றாரு. அதாவது இன்றைக்கு 2014ல இருந்து 14 அவர் சொல்றாரு, 21 வரைக்குமே எப்பேற்பட்ட வளர்ச்சியை தமிழ்நாடு கண்டிருக்கிறது என்று அவரும் அறிவார், அவருடைய கூட்டணியில இருக்கிற எடப்பாடி பழனிசாமியும் அறிவார். 2021க்கு பிறகுதான் தமிழ்நாடு உண்மையான வளர்ச்சியை கண்டிருக்கிறது. இன்றைக்கு வறுமை ஒழிப்பிலே தமிழ்நாடு தான் முதன்மை மாநிலமாக இருக்கிறது. இன்றைக்கு தி ஓட்டர்ஸ் எடுத்த கருத்து கணிப்பிலே மூத்த டாப் 5 சிஎம்ஸ்ல வந்து நம்முடைய முதல்வரும் ஒருத்தரா இருக்காரு. இந்தியா டுடே கருத்து கணிப்புல ஆட்சிக்கு வந்த 10 மாசத்துல நம்பர் 1 முதல்வராக இருக்காரு. இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கும் நம்முடைய தமிழக முதல்வருக்கும் கிடைத்த பெருமை. ஆட்சிக்கு வந்து பாஜக ஆட்சியில் அமர்ந்த காலகட்டத்தில இருந்து என்னத்தை இவங்க பண்ணியிருக்காங்கன்னா மதவாதத்தை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. மதத்தை வச்சு அரசியல் செய்யணும்னு ஒரு வந்து மக்கள் கிட்ட வந்து பிரிவினைவாதத்தை ஏற்படுத்துறாங்க. இதுதான் பாஜக சாதித்ததை தவிர்த்து தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு தயவு கூர்ந்து மக்கள்லாம் தயவு செய்து இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு ஒன்றிய பாஜக அரசு இன்று வரை எதுவுமே செய்யல. இன்றைக்கு செய்வது எல்லாமே நம்முடைய தலைவர் தளபதி. அப்படி வளர்ச்சிக்கு துணை இருக்கிறோம்னு நீங்க சொன்னீங்கன்னா கொடுக்க வேண்டிய நிதியை கொடுங்க. உங்ககிட்ட எக்ஸஸா கேட்கல, கொடுக்க வேண்டிய நிதியை தாங்க. நேற்று கூட நான் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் ஒன்றிய அமைச்சராக இருக்கக்கூடிய தர்மேந்திர பிரதான் அவர்களை நேரடியாக சந்தித்து கோரிக்கை மனுவை தந்திருக்கிறார். அந்த கோரிக்கையெல்லாம் ஏற்று நிதியை தாங்க. ஒரு மாநில அரசுக்குரிய நிதியை நீங்க தர மறுக்கிறீங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வளர்ச்சியை நாங்க தான் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் சொல்லிட்டு சென்றிருக்கிறார். அதே போல அதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயமும் இருக்கு, அதுல ஒரு பரிதாபமான விஷயமும் இருக்கு. இதெல்லாம் அவர் பேசிட்டு போனது உண்மையா சுவாரஸ்யமா தான் இருக்கு. இதுல பரிதாபமான விஷயம் என்னன்னா, அவருடைய கூட்டணியிலே இருக்கிற மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர், மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திக்க அவர் நேரம் ஒதுக்காமல் சென்றிருக்கிறார். அவர் வேற பாவம் வேதனையில இருக்கிறார். ஒரே கூட்டணியில தான் இருக்கிறோம், என்ன பிரதமர் நம்மளே பார்க்கலையேன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்ல, முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களே அவர் வந்து நேரம் கொடுக்காத போயிருக்காரு. தமிழக மக்கள்லாம் புரிஞ்சுக்கணும், அவங்க கூட்டணியில இருக்கிற கட்சிக்காரங்களுக்கே நேரம் ஒதுக்காத பிரதமர் நமக்கு நேரம் ஒதுக்கி இங்க இருக்கிற மக்களை எப்படி அவர் பாதுகாப்பாரு, மக்களுக்கு எப்படி அவர் வந்து வளர்ச்சியான திட்டங்களை தருவாருன்னு எனக்கு தெரியல. உள்ளபடியாகவே மிகவும் வேதனையாக இருக்குது அதிமுகவை பாக்குறப்போ. இவ்வளவு வந்து ஒரு சந்திக்க நேரம் கூட ஒதுக்காம போயிட்டு பல்ல காமிச்சிட்டு நம்ம அவரு பிளைட்ல இருந்து இறங்கின உடனே ஒரே ஒரு ஸ்டில்லு, அந்த ஸ்டில்லுக்காக மட்டும்தான் கூட்டணி, அந்த ஸ்டில்லு எடுத்துட்டு சிரிச்சுட்டு வந்துட்டாரு. நேரம் கேட்டிருக்காரு, பிரதமர் அவர்கள் தரல. அது உள்ளபடியா அதிமுகவை பாக்குறப்போ உள்ளபடியா எனக்கு பரிதாபமா இருக்கு. ஏன் சொல்றேன்னா, அண்ணாவின் பெயரில் உருவாக்கப்பட்ட கட்சி, எம்ஜிஆர் அவர்களால் வளர்க்கப்பட்ட கட்சி, அதுக்கு பிறகு அம்மையார் ஜெயலலிதா அவர்களால் வளர்க்கப்பட்டது. கொள்கை ரீதியாகவும் சரி, நாம் வெவ்வேறு பாதையில திமுக அதிமுக இருந்தாலும் அப்படியெல்லாம் வளர்த்தாங்க. ஆனா இன்னைக்கு அதை வந்து 4 காரு மாறி டெல்லியில போய் அடகு வச்சுட்டு வந்துட்டு அவர் வந்து கூட்டணிலாம் வைக்கல, அந்த கட்சியவே அடகு வச்சுட்டாரு பிஜேபி கிட்ட. இன்னைக்கு வந்து பிஜேபி என்ன சொல்லுதோ அதுதான். இன்னைக்கு அவருடைய பயணம், அவருடைய பொய் பிரச்சாரம் திமுக பத்தி அவரோட சாதனைகளை 10 ஆண்டு சாதனை அதுல பேச மாட்டாரு. நீங்க நல்லா பாருங்க, 10 ஆண்டு கால சாதனைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த பிரச்சாரத்துல பேசுறாரான்னு பாருங்க. நாங்க போறோங்க, நான் கூட நேற்று கூட்டத்துக்கு போனேன், முந்தா நேற்று மயிலாடுதுறைக்கு போனேன், அதற்கு முன்பு கள்ளக்குறிச்சிக்கு போனேன். எல்லா இடத்துலயுமே திமுக அரசினுடைய சாதனைகளை பேசுறேன், பேசிட்டு இவர் சொன்னதுக்கு பதிலடி தந்துட்டு வரேன். ஆனா இவரு இடத்தா இவரு ஸ்டார்ட் பண்றது ஸ்டாலின், முடிக்கிறது ஸ்டாலின், பேசுறது ஸ்டாலின், எல்லாமே குடும்ப ஆட்சின்னு பேசுறாரு. ஸ்டாலின் ஸ்டாலின் ஸ்டாலின். ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு அவ்வளவு பயம்? ஏன் உங்களுடைய முதல்வரை பார்த்து அவ்வளவு ஒரு பதட்டத்துல இருக்கிறீங்க நீங்க? கூலா இருங்க, ஒன்னும் ஆயிர போறது இல்லை. 200 தொகுதியில ஜெயிக்க போறோம், 234ஐயும் வந்து நெருங்கக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு திமுக தயாராகி இருக்குது. ஒரு வந்து விமர்சனம் என்பது நாகரிகமாக இருக்க வேண்டும். எங்க முதல்வரை பார்த்து நீங்க ஒருமையில பேசுறீங்க, அதெல்லாம் தவறு இல்லை. இன்றைக்கு கூட ஒரு மேடையிலாவது எங்களுடைய முதல்வர் அவர்கள் அவரை பார்த்து ஒருமையில பேசியிருக்கிறார், எங்களுக்கெல்லாம் சொல்லி வளர்த்திருக்கிறார். அண்ணா மாற்றான் வீட்டு மல்லிகைக்கும் மனமுண்டுன்னு அண்ணா சொல்லியிருக்காரு. நீ மாற்று கட்சியில இருக்கிற நாகரிகமா பேசணும்னு எங்களை போன்ற பேச்சாளர்களுக்கு இன்று வரையில நாகரிகத்தை கற்றுத்தந்து வருகிறார் என்னுடைய தலைவர் அவர்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தயவு கூர்ந்து நாகரிகமாக பேச வேண்டும். அந்த பிரச்சாரத்துல வந்து இன்னைக்கு சிவகங்கையில பேசியிருக்கிறார், கூட அவர் அதிமுக பேரணி கூட வந்து எச் ராஜாவை ஏத்தி இருக்கிறார். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பேருதான் அதிமுகவுடைய சார்பாக நடைபெறுகிற ஒரு பேரணி அது, அது வந்து பிரச்சாரம். ஆனா அதுல பிஜேபியும் வருவாங்க. ஏன்னா அதிமுகனா பிஜேபினா எல்லாம் வெவ்வேறையா, எல்லாமே ஒண்ணுதானே அப்படின்ற மாதிரி இன்னைக்கு அப்போ அதுல இருந்து பேசுறத வந்து அவர் ஒரு சங்கியா மாறிட்டாரு, அவர் வந்து பிஜேபியோட ஒரு கேடரா மாறிட்டாரு. அதனால கூடிய விரைவில் அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு பேரிடியாக இருக்க போகுது. அவருடைய கட்சியை வந்து பிஜேபின்னு பிஜேபியில போய் எப்படி சரத்குமார் அவர்கள் தன்னுடைய கட்சியை இணைச்சு பிஜேபியோட போயிட்டாரோ அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தன்னுடைய கட்சியை வந்து பிஜேபி கிட்ட வச்சுட்டு பிஜேபியோட ஐக்கியம் ஆவார் என்று அவருடைய செயல்களை பார்த்தாவே தெரியுது. தொடர்ச்சியாக வந்து மக்களுக்குரிய ஏதாவது கோரிக்கைகள் எடுத்துன்னு போய் கேட்கிறாரா? கூட்டணி தான் இருக்க, எதுவுமே கேட்க மாட்டாரு. ஏதாவது இந்த நீட் தேர்வு குறித்தாக இருக்கட்டும், பல விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் போய் அவர்கிட்ட கேட்டு மாநில உரிமைகளை மீட்டு கொண்டு வரலாம். அவரு உங்களுடைய கூட்டணியில இருக்கிற கட்சி தானே, அதையெல்லாம் அவர் மறந்துட்டு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நிச்சயமா சொல்றோம், அவருடைய இந்த பொய் கூட்டணி நிச்சயமாக மக்களால் துரத்தி அடிக்கப்படும். எப்படி துரத்தி அடிக்கப்படும்னா, இதுக்கு பிறகு அவர்கள் மீண்டும் மக்கள் கிட்ட ஓட்டு கேட்க வராத அளவிற்கு மக்கள் வந்து வரலாற்று சாதனையை திமுக படைக்க இருக்கிறாங்க. இன்றைக்கு ஓரணியில் தமிழ்நாடு 2 கோடி மக்கள், ஒரு 21 நாள் 2 கோடி மக்கள் திமுகவின் சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு இன்றைக்கு எல்லாமே நம்முடைய உறுப்பினர்களாக இன்றைக்கு 2 கோடி உறுப்பினர்களை இன்றைக்கு இணைத்திருக்கிறோம். 45 நாள் முடிகிறப்போ 5 கோடி 4 கோடிக்கு மேல 5 கோடி உறுப்பினர்கள் திமுக பின்னால இருக்க போறாங்க. அதே மாதிரி உங்களுடைய ஸ்டாலினோட திட்டத்தின் கீழே இன்றைக்கு வந்து முகாமுக்கு சென்று 15ஆம் தேதி முகாம் ஆரம்பிச்சது. 15ஆம் தேதி மட்டும் பெறப்பட்ட மனுக்களின் எண்ணிக்கை 1,28,000 மனுக்கள் ஒரு நாளில் பெறப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு வந்து பயனாளிகள் அவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. போன ஆட்சியில இருந்தோம், இங்க போனோம்னா எப்பா இவங்களை ஏதாவது பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு எல்லாமே ஒரே இடத்துல இருக்கு. எந்த எங்களுக்கு என்ன தேவை குறைகள்லாம் ஒரே இடத்துல தீர்த்து 45 வந்து 45 திட்டங்களுக்கு ஒரு ஒரு அதிகாரிகளையும் போட்டு இன்னைக்கு கண்காணிச்சு இன்னைக்கு உள்ளபடியாக சொல்றோம். இன்னைக்கு ஒரு எங்களுடைய முதல்வர்கள் நேற்று தான் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்புகிறார். மருத்துவமனையில ஓய்வெடுக்குகிற நேரத்திலும் இந்த திட்டத்தில அவர் வந்து சிந்தனையிலே வச்சு இதெல்லாம் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தொலைக்காட்சியில பார்த்தோம். அதெல்லாம் நிச்சயமா பாக்குறப்போ மக்கள் மீது ஒரு ஒரு தாயுமானவராக இருந்து எங்களுடைய முதல்வர் அவர்கள் எப்படி செயலாற்றிக் கொண்டிருக்கிறார் என்பது பார்க்கும் போதே மக்களாகிய உங்களுக்கு தெரியும். அதனால இந்த பொய் பிரச்சாரம், இன்னைக்கு மோடி வர்றாருன்னு சொல்ற மோடி 10 டைம் வந்தாலும் எங்களுக்கு வந்து நல்லதுதான். எங்களுக்கு வந்து அவர் இன்னும் வந்து எங்களை பிரபலப்படுத்திட்டு தான் போறாரு. அதனால வரணும், தமிழ் மொழி அவர் பேசட்டும், எதுக்காக பேசுறாருன்னு மக்கள் உணரட்டும். அதனால திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கூட்டணி, வெற்றி கூட்டணி 8 மாசத்துக்கு முன்பாக ஓரணியில் தமிழ்நாடு எங்களுடைய தலைவர் அவர்கள் என்னைக்கு தொடங்கினாரோ அன்றையிலிருந்து எதிர்கட்சிகள் தூக்கம் வராத போயிடுச்சு. அதே மாதிரி நேற்று முன்தினம் ஒருவர் ஆரம்பித்திருக்கிறார். அதே மாதிரி ஒரு பயணத்தை ஆரம்பிச்சுட்டு ஸ்டாலின் என்ன கிழிச்சாரு, திமுக என்ன கிழிச்சது அப்படின்லாம் பேசுறாரு. தயவு கூர்ந்து அவருக்கு நான் பதில் சொல்லணும்னா இன்னும் நிறைய நேரம் போகும். அவருக்கு ஒரே ஒரு சின்ன பதிலை மட்டும் சொல்லிக்கிறேன். தயவு கூர்ந்து உங்களுடைய தந்தையாருக்கும் உங்களுக்கும் இருக்கிற பிரச்சனையை ஃபர்ஸ்ட் தீர்த்துட்டு வாங்க. கட்சி உங்கள்தான், உங்க தந்தையாராந்தே தெரியல. அதனால ஃபர்ஸ்ட் போயிட்டு உங்க தந்தைக்கும் உங்களுக்குமான இருக்கிற மாற்றம் முன்னேற்றம்னு சொல்லிட்டு வரீங்க. எதுல மாற்றம், எதுல முன்னேற்றம்? முன்னேற்றம் இல்ல மாற்றம். எதுல மாற்றம்னா, உங்களுடைய தந்தையார் தலைவராக இருந்தால் இப்போ நீங்க தலைவர் என்று சொல்றீங்க, உங்களுடைய தந்தையார் நான் தான் தலைவர்னு சொல்றாரு. அதனால தலைவரே உங்க கட்சிக்கு யாருன்னு தெரியாத நான் உங்களுக்கே அந்த சந்தேகம் இருக்கு. அதை தீர்த்துட்டு வாங்க. அதுக்கு பிறகு வந்து எங்களுடைய முதல்வரை வந்து என்ன கிழிச்சிங்க அப்படின்னு நீங்க கேட்கிறப்ப நாங்க அதுக்கு பதில் சொல்லுவோம். நீங்க யாருன்னே ஃபர்ஸ்ட் எங்களுக்கு தெரியல, நீங்க தலைவரா இல்ல உங்களுடைய தந்தையார் தலைவரா? ஒரு என்னை வந்து பாத்துக்கல, நான் பண்ண பெரிய தப்பு 30 வயசுல இவர் அமைச்சராக்கணுதான் அப்படின்னு திமுக காரர் யாரும் சொல்ல, உங்களுடைய தந்தையார் தான் உங்களுக்கு நல்ல ஒரு சர்டிபிகேட் கொடுத்திருக்காரு. அந்த சர்டிபிகேட்டை நீங்க மனப்பூர்வமா ஏத்துக்கின்னு நல்ல ஒரு நல்ல தந்தை, அதாவது தந்தை வந்து ஒரு நல்ல பிள்ளையை வளர்க்க வேண்டும், ஆனால் நான் வந்து தப்பு செய்து விட்டேன், தவறு செய்து விட்டேன் என்று ஒரு தந்தை சொல்லியிருக்கிறார் உங்களுடைய தந்தை. இதையெல்லாம் உங்க கட்சியிலேயே குறைய வச்சுன்னு நீங்க இன்னைக்கு வந்து பயணம்ன்ற பேர்ல வந்து எங்களுடைய தலைவரை விமர்சிப்பதற்கு எந்த தகுதியும் அவருக்கு இல்லை. அதனால அதாவது விமர்சனங்கள் பல வைக்கலாம், விமர்சனம் வந்து ஒரு ஆரோக்கியமான விமர்சனமாக இருக்க வேண்டும். ஏதோ வந்து கடுமையான விமர்சனங்களை வைத்து எங்களுடைய முதல்வருடைய பேருக்கு ஒரு களங்கம் விளைவிக்கக்கூடிய செயல்களை யார் ஈடுபட்டாலும் ஒரு ஒரு திமுக தொண்டனும் அவர்களுக்கு பதிலடி கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறான். அதுல நானும் ஒருத்தன் தான். அதனால இந்த மாதிரி விமர்சனங்கள் இதெல்லாம் வரும். அதாவது இந்த மாதிரி ஒரு தேர்தலை பார்த்திருக்க மாட்டாங்க தமிழ்நாடு மக்கள். ஏன்னா 8 மாசத்துக்கு முன்னாடியே இவ்வளவு ஒரு சூடானதுக்கான காரணம் ஓரணிகள் தமிழ்நாடு தான். இவ்வளோ 2 கோடி பேர் சேர்ந்துட்டாங்களா, ஐயோ அப்ப நம்ம கட்சி தொண்டர்கள், நம்ம கட்சிக்கு பின்னாடி மக்கள்லாம் எங்க, இப்ப நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாருடைய தூக்கமும் போச்சு. நீங்க 2026 தேர்தல் முடிவுக்கு வரைய நீங்க தூக்கத்தை இழந்தாலும் வெற்றி வாகை சூட போகிற தலைவர் இரண்டாவது முறையாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் என்று ஆணித்தரமாக நான் பதிய வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.